வணக்கம். நான் பூஜ்ஜியத்தை தனியே விட்டுவிட்டு அது மதிப்பின்றி இருப்பதை வேடிக்கை பார்ப்பதில்லை. அதனை முன்னிறுத்தி என் மதிப்பையும் இழப்பதில்லை. அதன் முன் நின்று இருவர் மதிப்பையும் உயர்த்துகிறேன். ஆம், பூஜ்ஜியமாய் சில மனிதர்கள், புண்ணியம் சேர்க்கும் எண் ஒன்றாக நீங்கள். உங்கள் இடத்தை தேர்ந்தெடுப்பதில் இருக்கிறது உங்கள் உயர்வும் தாழ்வும். சுழியத்திற்கு மதிப்பில்லை. நாம் அறிந்தது, நாம் கற்றது. அப்படியே விட்டுவிட்டால் அது மதிப்பின்றித்தான் இருக்கும். சுழியம் போல் பூஜ்ஜியம் போல் சில மனிதர்கள், எந்தவிதமான ஆதரவும் இல்லாதவர்கள், ஒதுங்கி கொண்டவர்கள் அல்லது ஒதுக்கப்பட்டவர்கள். நாம் மனித வாழ்க்கை வாழ்கிறோம். மனிதராய் பிறந்து விட்டோம். நாமும் பிறந்தோம், நாமும் வாழ்ந்தோம், நாமும் மடிந்தோம் என்று இருப்பதில்லை வாழ்க்கை. அது வாழ்க்கையின் பலன் அல்ல. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிறார் வள்ளுவர். பிறந்ததுக்கு ஏதாவது செய்துவிட்டு செல்வோமே. அதற்காக வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று அனைவருக்கும் உதவிய வள்ளலார் போல் நாம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோமே. பூஜ்ஜியம் போல் சுழியம் போல் இருக்கும் மனிதர்களை பார்க்கும்போது அவர்களை அப்படியே விட்டுவிட்டு செல்வது, அவர்களை கடந்து செல்வதல்ல வாழ்க்கை. அப்பொழுதும் என்ன செய்வது? அவர்களை உயர்த்துகிறேன் பேர் வழி என்று அவர்களுக்கே எல்லாம் செய்துவிட்டு நாம் மறைந்து அல்லது அவர்களின் பின்னால் வாழ்வது அது அதுவும் பலனில்லை. அதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிதாக முன்னேற்றம் ஏற்பட போவதும் இல்லை, நாமும் உயர்வதில்லை. என்ன செய்யலாம்? நாம் முன்னிற்போம், நம்மோடு சேர்த்து அவர்களையும் அழைத்துச் செல்வோம். அவர்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும், நம்மளுடைய மதிப்பும் உயரும். சுயநலத்தில் தான் பொதுநலம் பிறப்பதாக நான் எண்ணுகிறேன். நான் முன்னேற வேண்டும், நான் கல்வி கற்க வேண்டும், நான் சம்பாதிக்க வேண்டும், என்னை அனைவரும் புகழ வேண்டும் என்று நினைப்பது தவறா? தவறில்லை. இது சுயநலம்தான். இந்த சுயநலம் தவறில்லை. நான் மட்டுமே முன்னேற வேண்டும், நான் மட்டுமே சம்பாதிக்க வேண்டும், என்னை மட்டுமே அனைவரும் போற்ற வேண்டும் என்று எண்ணுவதுதான் ஆபத்தான சுயநலம். நான் முன்னே சொன்ன சுயநலம் பொதுநலத்திற்கான அடிப்படையாக அமைகிறது. நாம் நன்றாக இருந்தால் தானே மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். சிந்திப்போம், செயல்படுவோம். நம்மோடு சேர்ந்து அனைவரின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவோம். நன்றி.